யாழ்ப்பாணம் இலக்கம் 20 கச்சேரி நல்லூர் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருளானந்தம் பேபி சரோஜினி அவர்கள் 14/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா பகவதி பூரணம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்லையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், செல்லையா அருளானந்தம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான இந்திராணி உருத்திரலிங்கம் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், யசிந்தன் சுபாசினி ஜனனி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நிரூபா அஜந்தன் திலீப்குமார் பிரதீப் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான கண்மணி ரத்னம் மற்றும் கமலாம்பிகை குணரத்னம் சரோஜினி பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அனிருந்த் மேகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.